ஒரு கிறிஸ்தவர்களுக்கான கேள்வி பதில் இந்த உரையாடல்ல நாம்தமிழர்கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பங்கேற்றிருக்காங்க. அவர்கிட்ட கிறிஸ்து மதத்தை சேர்ந்தவர்கள் கேட்கிறாங்க, விஜய், அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கிறிஸ்தவ இனத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால எங்களுடைய ஓட்டு அவருக்கு தான் அப்படின்னு நாங்க எல்லாம் சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா அதுல ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நாங்க வந்து உங்களுக்கு வாக்களிக்கலாமா, உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட நாங்க எப்படி வந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை கேட்டிருக்காங்க நாம்தமிழர்கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்ட்ட. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கிறிஸ்தவன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு எனக்கு ஓட்டு போடாதீங்க, தம்பி விஜய்க்கே போடுங்க. தமிழன் அப்படின்னு நினைச்சா மட்டும் எனக்கு ஓட்டு போடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு மதமும் என்னைக்கு தோன்றுச்சு? என்னுடைய தமிழ் தான் 50,000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. எங்க கிட்ட இருந்து வந்ததுதான் சிவனும் முருகனும் மாயவனும். அதனால நீங்க இந்தியனா இருந்தீங்கன்னா அப்படியே நின்னுக்க, திராவிடனா இருந்தா தள்ளி போயிரு, தமிழனா இருந்தா வா, அண்ணன் நான் உங்களுக்கு வந்து கை கொடுத்து காப்பாத்துறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு அந்த கிறிஸ்தவ மத உரையாடல்ல. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்களா நீங்க இருக்கீங்கன்னா இஸ்லாமிய மத தலைவர் வந்து உங்களுக்கு என்ன கோட்பாடுகளை வச்சு என்ன சொல்றாரோ அந்த தலைவனுக்கே நீங்க ஓட்டு போடுங்க, எனக்கு நீங்க ஓட்டு போட வேண்டாம், எனக்கு அவ்வளவு அவசரம் இல்லை, நான் மெதுவா மெதுவா போய் என்னுடைய வெற்றிப்படியை நான் தொட்டுப்பேன், வெற்றி கோட்டை நான் அடைஞ்சிருவேன், எனக்கு ரொம்ப அவசரப்பட்டு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க தயவு செஞ்சு கிறிஸ்தவன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யாருக்கோ ஓட்டு போடுறதுக்கு என் தம்பிக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, தம்பி விஜய்க்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க, தயவு செஞ்சு திமுகவுக்கு மட்டும் போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் அந்த உரையாடலை வந்து சொல்லியிருக்காரு.